வணக்கம், ரவீந்திரன், சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட நெல் ரகம் சேலம் சன்னாங்கிற நெல் ரகம். நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் நடத்தின தேசிய நெல் திருவிழாவில் இரண்டு கிலோ அளவில் விதை நெல் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஏக்கர் பரப்பளவுக்கு தேவையான ஒரு கிலோ விதை நெல்லை விதை நேர்த்தி செஞ்சு மூன்று வார இடைவெளியில் நடவு செஞ்சோம். பயிருக்கு பயிர் ஒரு அடி இடைவெளியிலும் வரிசைக்கு வரிசைக்கு ஒரு அடி இடைவெளியிலும் இருபத்தோரு நாளில் நடவு செஞ்சோம். முப்பது நாள் இடைவெளியில் கோணோடர் மூலமாக களை பறித்தோம். பயிரோட அதிகபட்ச பயிரோட க வளர்ச்சி நாற்பதுலேருந்து அறுபது நாள் இடைவெளியில் தூர்களோட எண்ணிக்கையை வந்து நாற்பதுலேருந்து அறுபது குறையாமல் இருந்துச்சு. இந்த கதிரோட நீளம் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் உள்ளது. ஒரு கதிரில் அதிகபட்ச நெல்மணிகளோட எண்ணிக்கை இரநூத்தி இருபது உள்ளது. சராசரியாக நூற்றி தொண்ணூறு உள்ளது. இந்த இந்த சா வழக்கமான சாப்பாட்டுக்கு இந்த வகை நெல் ரகத்தை பயன்படுத்தலாம். பொறி செய்வதற்கு ஏற்றது. கலவை சாதங்களுக்கு அதிகமாக பயன்படுத்திட்டு வராங்க. ஒரு ஏக்கருக்கான மகசூல் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு மூட்டை கிடைக்குது. பயிரின் வளர்ச்சி காலம் நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நாள் கொண்டது. சராசரியாக பயிரின் அதிகபட்ச உயரம் நாலு அடி முதல் நாலரை அடி வரைக்கும் வளருது.